இந்த வெக்கேஷனுக்கு நாங்கள் போன இடம் வந்து பார்த்திங்கன்னா கோகர்ணா. கோகர்ணாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா பீச்சு, டெம்பிள்ஸு, அப்புறம் நிறைய நிறைய டூரிஸ்ட்டு பிளேஸ்லாம் இருந்துச்சு. நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம். சொல்லப்போனால் கோகர்ணாலேருந்து பெங்களூர் வரத்துக்கு எங்களுக்கு மனசே வரல. அவ்வளோ ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். கோகர்ணாலேருந்து நாங்கள் வந்து பெங்களூர் ரிட்டர்ன் போகிறப்ப கடைசியாக விசிட் பண்ண இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா விபூதி ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுக்கிறப்பயே அவங்க கேட்குறாங்க, குழந்தைங்களால ஏற முடியுமான்னு கேட்குறாங்க. வயசானவங்களாக இருந்தால் ஏற முடியுமா, இல்லை முடியாதுன்னா கீழேயே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே மேலே ஏறுறப்ப வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு வந்துட்டு செம்பாறை கற்களால் ஆன படிக்கட்டு இருக்கும். அதுக்கப்புறம் சரிவு மாதிரி இருக்குது, வேறுனாலான கண்ணா பின்னான்னு இருக்கும் பாதை. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மணல் திட்டாகவும் வருது. ஆனால் மேலே ஏறுறப்ப நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அங்கங்கே ஸ்டோன் பெஞ்ச் வச்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிச்சிட்டு ஏறுறதுக்கு கம்பியும் வச்சுருக்குறாங்க. கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்திங்கன்னா நல்ல பச்சை பசேன்னு ஒரு காட்டுக்குள்ளே நம்ம தன்னந்தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த ஃபீலிங்கோட இந்த அருவி சத்தமும் நல்லா இதமாக கேட்குது. மற்ற அருவியில் வந்து நம்ம டேரெக்டாக குளிப்போம். இங்கே வந்து அப்படி குளிக்க முடியாது. ஏன்னா அருவி கொட்டுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அருவி கொட்டுற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் கயிறு கட்டியிருக்காங்க. கயிறுக்கு அங்கிட்டு போகக்கூடாது, இங்கிட்டே தான் குளிக்கணும். ஆனால் தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ஜிலு ஜிலுன்னு இருந்தது. மீனெல்லாம் காலை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பாறையெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.